இன்று 18வது நாள், மார்கழி மாதத்தின் 18வது நாள், திருப்பாவை 18வது பாசுரம் பற்றி பேசுவதற்கு மேற்கொள்ளுகின்றோம். நந்தகோபனுடைய அரண்மனையுள்ளே அந்தப்புறத்திலே புகுந்து விட்டனர் ஆயர் சிறுமியர். கதவை தட்டுகின்றனர். இனி வரும் பாடல்களில் கண்ணனும் அவனுடைய காதலி நப்பின்னை பிராட்டியும் துயில் எழுப்பப் பெறுவதாக இந்த பாடல். உந்து மதகளிற்றம் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கோவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனல் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். உந்து மதகளிற்றல் ஓடாத தோள்வலியல் ஆனன்ன ஆன. மதத்தை பொழிகின்ற யானைகளை உடையவனும் எவர்க்கும் தோற்காத தோள் ஆற்றல் பெற்றவனும் ஓடாத தோள்வலியன். நந்தகோபன் பருத்த சேனைகளை உடையவன். சேனைன்னா அந்த காலத்துல யானை இல்லாத சேனையே கிடையாது. ரதம், கஜம், துரகம், பதாதம் என்று 4 வகை சேனைகள்.
அதுல யானை இருந்தா தான் சேனைக்கே பெருமை. சந்திரன் இல்லா வானம், தாமரை இல்லா பொய்கை, மந்திரி இல்லா வேந்தன், மதகரி இல்லா சேனை, சுந்தர புலவர் இல்லா தொல் சபை, சுதரில் வாழ்வு, தந்திகள் இல்லா வீணை, இது எல்லாமே பயனில்லை என்று ஒரு பாட்டு. அப்படி மதம் பொழிகின்ற யானைகளை உடையவனும் எவர்க்கும் தோற்காத தோளாற்றல் பெற்றவனும் ஓடாத தோள்வலியன். ஓடாத தோள்வலியன்னா தோற்று ஓடாதவன், புறமுதுகு காட்ட மாட்டான், அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவன். இதைத்தான் முதல் பாடல்லே சொன்னாங்க, கூர்வேல் கொடுந்தொழிலன், இந்த கூர்மையான வேலினை கையில் உடையவன். என்னமோ யாதவர்கள்னு சொன்னா பசுக்களை மேய்ப்பார்கள், பால் கறப்பார்கள் என்பது மட்டுமல்லாமல் பசுக்களை மேய்ப்பவர்களாகவும் பால் கறந்து அந்த புண்ணிய செயலை செய்கிறவர்களாகவும், போர் என்று வந்தால் பேராற்றலோடு போராற்றலோடு போர் செய்து வெற்றி பெற வல்லவர்களுமாக விளங்கினார்கள் அந்த ஆயர்பாடியில் இருந்தவர்கள். அவர்களுக்கெல்லாம் தலைவன் அல்லவா அந்த நந்தகோபன். அதனால் அவனது பெருமைகளை இப்படி பாடினார்கள். அந்த நந்தகோபனுடைய மருகியாகிய நப்பின்னை நங்காய், மருமகளே நப்பின்னாய், மணம் வீசுகின்ற கூந்தலை உடையவளே கதவை திற. கோழிகள் எங்கும் வந்து கூவுகின்றன. அந்த காலத்துல கோழிகள் தான் ஒவ்வொரு ஜாமத்திலையும் கூவும். நேரத்தை கணக்கிடுவதற்கு ஜாம கோழின்னு பேர். அந்த கோழிகள் எல்லாம் கூவுகிறது. மாதவி கொடிகள் படர்ந்த பந்தலில் மீது குயில்கள் கூட்டங்கள் பன்முறையும் இனிய ஓசை எழுப்புகின்றன. இந்த காலை நேரத்திலே கோழி கூவுகின்ற ஓசையும் குயில்கள், இப்ப இனிமையான அந்த சத்தத்துக்கு குயில் ஓசைதான். இந்த குயில் ஓசை காலையில கேட்கின்ற போது அவ்வளவு ரம்மியமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். அப்படிப்பட்ட குயில்களெல்லாம் மாதவி பந்தர் அந்த கொடிகளிலே படர்ந்த பந்தலின் மீது குயில்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பன்முறையும் இனிய ஓசையை எழுப்புகின்றன. பந்து பயில்கின்ற விரல்களை உடையவளே, பந்தாறு விரலி என்று இந்த நப்பின்னை அழைக்கிறார்கள். இந்த காலத்திலே பெண்களுக்கு நிறைய விளையாட்டுக்கள், அம்மானை ஆடுதல், பொன்னூஞ்சல் ஆடுதல், பந்து விளையாடுதல், இப்படி பல விளையாட்டுக்கள். அதுவும் பெண் குழந்தைகளுக்கு தான் அதிக விளையாட்டு. அதனால்தான் பாரதியார் பாடினார், ஓடி விளையாடு பாப்பா என்று. ஓடி விளையாடு தம்பின்னு சொல்லல.
அதுவும் பருவகாலத்து பெண்கள், கன்னி பெண்கள் பந்து விளையாடுவதில் நாட்டமுடையவர்களாக இருப்பார்கள். செங்கையில் வண்டுகளின்களின் என்று ஜெயம் ஜெயம் என்றாட, கொங்கை கொடும் வகை வந்தனம் என்று குழைந்து குழைந்தாட, மலர் பங்கையமானவ சந்த சவுந்தரி பந்து பயின்றாளே. குற்றாலக்குறவஞ்சி என்ற ஒரு இலக்கியத்திலே இந்த திரிகூடராசப்ப கவிராயர் பாடுவார். அந்த காவியத்தின் நாயகி வசந்த சவுந்தரி பந்து விளையாடுவதை பாடுவார். சீதாபிராட்டியார் கூட தன்னுடைய சகோதரிகளோடு தங்கையர்களோடு பந்து விளையாடினாளாம். அப்படி பந்து விளையாடுகிற போது அந்த பந்து போயிட்டு அந்த ஜனகன் வைத்திருக்கின்ற அந்த வில்லுக்கு கீழே போய் அகப்பட்டுக்கிட்டதாம். அந்த வில்லை யாராலும் அசைக்கவே முடியாது. சீதை போயிட்டு ஒரே கையால அந்த வில்லை அப்படி அசைச்சி தூக்கி எடுத்து வச்சுட்டு அந்த பந்தை எடுத்துட்டாளாம். அதை பார்த்தான் ஜனகன். ஆயிரக்கணக்கான பேர் வந்தாலும் அசைக்க முடியாத வில்லை என்னுடைய மகள் ஒரே கையில அசைக்கிட்டாளே, இந்த தெய்வ மகளை மணந்து கொள்ளணும்னா இந்த வில்லை யார் வளைக்கின்றானோ அவனுக்குத்தான் என் மகளை தருவேன்னா. இப்படி சீதை பந்து விளையாடியதற்கு சான்று. பந்தார் விரலி பந்தார் விரலி என்று இங்கே நப்பின்னை பிராட்டி பாடுகிறாள். பந்தனை விரலாள் திருவாசகம். அம்பாளுக்கு அங்கே பந்தனை விரலாள் என்று பாடுவார். இந்த பந்தி பயில்கின்ற விரல்களை உடையவளே, உன்னுடைய கணவன் பெயரை நாங்கள் பாட, செந்தாமரை போன்ற உன் கைகளால் சிறந்த வளையல்கள் குலுங்க நீ வந்து மகிழ்ந்து கதவை திறப்பாயாக என்று நப்பின்னை பிராட்டியை இந்த பெண்களெல்லாம் எழுப்பி அவளுடைய பெருமைகளை சொல்லி உன்னுடைய நாயகனை எழுப்பி விடுவாயாக, நாங்கள் அவனுடைய அருளை பெறுவதற்கு அவனிடத்திலே பரிசு பெறுவதற்கு இந்த காலை பொழுதில் இங்கு வந்திருக்கின்றோம் என்று தோழிகளெல்லாம் இப்படி நப்பின்னை எழுப்புவதாக இந்த அருமையான பாடல் அமைந்துள்ளது.